الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு வாரங்களிலே ரமதான் நம்மை வந்தடைய இருக்கிறது. எனவே ரமதானுக்கு முன்பாக நோன்பை குறித்த சில ஒழுக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் வரக்கூடிய மாதம் ஒரு சாதாரணமான மாதம் அல்ல. எல்லா மாதங்களைப் போல இதுவும் ஒரு மாதம் தானே என்று கடந்து விட்டு செல்லக்கூடிய ஒரு மாதம் அல்ல ரமதான்.
கடந்த மாதங்களிலே நாம் அமல் செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம், பாவங்கள் செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ரமதானுடைய மாதங்களிலே அமல் செய்தாக வேண்டும், பாவங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். அமல் செய்தாக வேண்டும், பாவங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். ரமதானுடைய மாதம் மற்ற மாதங்களை போன்ற அல்ல. நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு, நீங்கள் தவிர்ந்திருக்கக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் தஆலா பன்மடங்கு கூலி எழுதுகிறான், நன்மைகளை தருகிறான். எனவே இந்த நோன்புடைய மாதம் வருவதற்கு முன்பாக நோன்பை குறித்த சில ஒழுக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, திருக்குரானிலே அல்லாஹ் ஒரு ஆயத்துகளை சொல்லி காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்வாழ்ந்த சமூகத்திற்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல அல்லாஹ் உங்களுக்கும் இந்த உம்மத்திற்கும் நோன்பு கடமையாக்கி இருக்கிறேன். இது இந்த ஆயத்தினுடைய பொருளாக இருக்கிறது. இந்த ஆயத்து குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது பொதுவாக எந்த ஒரு இபாதத்தையும் அல்லாஹ் இப்படி சொன்னதல்ல, முன்வாழ்ந்த சமூகத்தினர்கள் செய்ததை போல நீங்க செய்யுங்கன்னு சொல்லி. முன்வாழ்ந்த சமூகத்தினர்கள் எப்படி இந்த இபாதத்தை செய்தார்களோ அது போல நீங்கள் செய்யுங்க என்பதாக அல்லாஹ் எந்த ஒரு ஆயத்திலும் சொல்லல. ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுகிற போது வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜும் உம்ராவும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்க. அல்லாஹ் தொழுகை குறித்து சொல்லுகிற போது அகீமுஸ் ஸலா, நீங்கள் தொழுவுங்க. ஜக்காத்தை குறித்து சொல்லுகிற போது ஆத்து ஜக்கா, நீங்கள் ஜக்காத்தை கொடுங்க. அல்லாஹ் இங்கே எங்கேயும் முன்வாழ்ந்த சமூகத்திற்கு ஹஜ் இருந்தது, அந்த ஹஜ்ஜை அவர்கள் செய்த மாதிரி நீங்க செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லல. முன்வாழ்ந்த சமூகத்தினர்கள் தொழுத மாதிரி நீங்க தொழுங்கன்னு அல்லாஹ் சொல்லல. ஜக்காத்து முன்வாழ்ந்த சமூகத்தினர்கள் கொடுத்த மாதிரி நீங்க கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லல. அருமையானவர்களே, இந்த ஆயத்திற்கு கீழே முஃபஸ்ஸிரீன்கள் இரண்டு விதமான கருத்து எழுதுறாங்க. ஏன் அல்லாஹ் இப்படி சொன்னான்? முன்வாழ்ந்த சமூகத்தினருக்கு நோன்பு கொடுத்திருந்தேன், அந்த மனிதர்கள் நோன்பு வச்சாங்க, அது போல நீங்களும் நோன்பு வைங்க, ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதாக சொல்லுகிறார்கள். முதலாவது காரணம், அல்லாஹ்விற்கு பிடித்தமான நோன்பு முன்வாழ்ந்த சமூகத்தினருக்கும் நான் கடமையாக்கியிருந்தேன், அல்லாஹ் உங்களுக்கும் கடமையாக்கியிருக்கிறேன் என்பதை கூறுவதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுக முன்வாழ்ந்த சமூகத்தினிடத்தில் இருந்தது, ஆனா எத்தனை ரகாத் என்று தெளிவாக சொல்லப்படலை. பல சமூகத்திடத்திலே தொழுகை என்பது வேறு வேறு விதமாக இருந்தது. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், நோன்பு அது எனக்கு பிடித்தது, முன்வாழ்ந்த சமூகத்தினர்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், எனவே நீங்களும் நோன்பு வைங்க. ஆக முன்வாழ்ந்த சமூகத்தினருக்கு நான் நோன்பை கொடுத்திருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக, இந்த உம்மத்திற்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான் என்பதாக சொன்னான்.
இரண்டாவது கருத்து உலமாக்கள் சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான கருத்து சொன்னார்கள். முன்வாழ்ந்த சமூகத்தினருக்கு நான் நோன்பை கொடுத்திருந்தேன்னா உம்மத்தை முஹம்மது முஹம்மதியாவாகிய உங்களுக்கு நான் நோன்பை கொடுக்க மாட்டேன்னா என்ன? அல்லாஹ் சொல்ல வருகிற கருத்து இதுதான். முன்வாழ்ந்த சமூகத்தினருக்கு கொடுக்காத எத்தனையோ விஷயங்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், கொடுத்த ஒரு விஷயத்தை நான் கொடுக்க மாட்டேனா என்ன என்று கேள்வி கேட்பதை போல அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லுகிறான் என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, முன்வாழ்ந்த சமூகத்தினருக்கு கொடுக்காத எத்தனை ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு கொடுத்திருக்கிறான். ஒது அல்லாஹ் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு கொடுத்தான். ஒது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து இருந்து உங்களுடைய உம்மத்து வரைக்கும் எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே, எல்லாம் மேடி நல்லாதான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி முகம், எல்லாருக்கும் கண் இருக்கிறது, காது இருக்கிறது, ஆக படைக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறார்களே, நாளை மறுமையிலே உங்க உம்மத்துன்னு எப்படி யார சொல்லா கண்டுபிடிப்பீங்க, உங்க உம்மத்துன்னு எப்படி யார சொல்லா கண்டுபிடிப்பீங்க? சஹாபாக்கள் பெருமானார்ட்ட கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னு சொன்னா, கோடான கோடி கடுப்பு ஆடுகள் இருக்கிறதுக்கு மத்தியிலே ஒரு வெள்ளை ஆடு இருந்துச்சுன்னா அந்த ஆட்டை கண்டுபிடிப்போமா இல்லையா? அந்த ஆட்டினுடைய சொந்தக்காரர்கள் கண்டுபிடிப்பார்களா இல்லையா? அது போல இந்த உம்மத்தில் அல்லாஹ் ஒதுவை கொடுத்திருக்கிறான். ஒது செஞ்ச ஆட்களுடைய உறுப்புகள் அது மினுக்கும், அது ஒளியால் ஜொலிக்கும், அதனால என் உம்மத்தை கண்டுபிடிப்பேன்னு சொன்னார். அருமையானவர்களே, ஒது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல, அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுத்தான். சில நேரங்கள்ல தொழுகிறோம், ஜும்மா தொழுகிறோம், ஜும்மா தொழுதனுடைய அதனுடைய நன்மை முடிஞ்சு போச்சு. சில வக்துகள் தொழுகிறோம், லொஹர் தொழுகிறார் ஒருத்தர், தொழுத உடனே அதனுடைய நன்மை முடிஞ்சு போச்சு. என்ன அமல் செய்யறாரோ அமல் செய்து முடித்த பிறகு அதனுடைய நன்மை முடிஞ்சு போயிருது. ஆனா ஒது அப்படி இல்லை. யார் ஒதுவோடு இருக்கிறாரோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்குதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை சஹாபாக்களோடு போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு போரில் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒது முறிஞ்சிருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒது முறிஞ்சிருது. அல்லாஹ்வுடைய தூதர் உடனே தயமம் செய்றாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்னும் கொஞ்சம் முன்னால போனா ஒரு கிணறு இருக்குது, அங்க ஒது செஞ்சுக்கலாமே என்பதாக சஹாபாக்கள் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த கிணத்து வரைக்கும் நான் போவேனா இல்லையான்னு தெரியல, அது நிரந்தரம் இல்லை, எனவே நான் மூத்தாகிற போது ஒதுவோடு மூத்தானுன்னு சொன்னாங்க. நான் மூத்தாகிற போது என்னுடைய ரூஹு ஒதுவோடு பிரியணும், அதனால நான் இங்க தயமம் செஞ்சுக்கிறேன், அந்த கிணத்துல போய் ஒது செஞ்சுக்கிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் தயமம் செஞ்சாங்க. அருமையானவர்களே, நல்ல மூத்துல இதுவும் ஒரு மூத்து எழுதுறாங்க. யாருடைய மூத்து இருக்கிறது, யாருடைய ரூஹ் அது ஒதுவோடு கைப்பற்றப்படுகிறதோ அந்த மூத்து நல்ல மரணம் என்பதாக எழுதுறாங்க. அப்போ ஒதுவை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். ஜும்மாவுடைய தொழுகை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த பாக்கியம், தயம்மம் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த பாக்கியம், ஜும்மாவினுடைய நன்மை அது அல்லாஹ் எந்த உம்மத்துக்கும் கொடுக்கல, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுக்கிறான். ஆனா இந்த உம்மத்து ஜும்மாவினுடைய நன்மை இழந்துகிட்டு இருக்கிறார், ஜும்மாவுடைய நன்மை தெரியல. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மை, ஒரு வருடம் இபாதத்து செஞ்ச நன்மை.
வெறும் ஒரு இரண்டரை மணியின் மூலமாக ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மை, ஒரு வருடம் இபாதத்து செஞ்ச நன்மையை அல்லாஹ் ஜும்மாவுடைய நாள்ல கொடுக்கிறான். இப்ப ஜும்மா என்பது அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு மாத்திரம் கொடுத்தது. இந்த நாளை மறுமையிலே சொர்க்கத்தின் தலைவியாக அல்லாஹ் எந்த உம்மத்திலிருந்து ஆளை தேர்ந்தெடுக்கிறான்? இந்த உம்மத்திலிருந்து அல்லாஹ் ஆளை தேர்ந்தெடுக்கிறான். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்கத்தினுடைய தலைவியாக இருப்பான். நபிமார்களுக்கு பிறகு சொர்க்கத்துல யார் முதல்ல நுழையிறது? எத்தனையோ ரசூல்மார்கள் இருக்கிறாங்களே, ஆனா பெருமானார் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யார் முதல்ல நுழைவாங்க? ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் முதல்ல நுழைவாங்க. ஆக நபிமார்களுக்கு பிறகு சொர்க்கத்தில் முதலில் கால் எடுத்து வைப்பவர் ஹஸரத் அபூபக்கர். அபூபக்கர் எந்த உம்மத்தில் இருந்தவர்? இந்த உம்மத்தில் இருந்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னாங்க, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்தான் சொர்க்கத்தின் வாலிபர்களுடைய தலைவர் ஹசன் ஹுசைனாக இருப்பார்கள் என்பதாக சொன்னாங்க. சொர்க்கத்தினுடைய ஷஹீதுடைய தலைவர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாக இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஆக இப்படி அல்லாஹ் எந்த உம்மத்திற்கும் கொடுக்காத சிறப்புகள் எல்லாம் கொடுக்கிற போது நோன்பை கொடுத்த மற்ற உம்மத்துக்கு கொடுத்த நோன்பு இந்த உம்மத்திற்கு கொடுக்க மாட்டேனா என்ன என்று அல்லாஹ் கேட்கிற விதமாக அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான் என்பதாக சொல்லி காட்டினான். எல்லா உம்மத்திற்கும் கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கும் நான் நோன்பு கொடுத்திருக்கிறேன். அருமையானவர்களே, நோன்பு என்பது சாதாரணமான ஒரு இபாதத்து இல்லை. இந்த நோன்பிற்கு அல்லாஹ் எல்லா இபாதத்திற்கும் மலக்குமார்களின் மூலமாக கூலியை கொடுக்கிறான். மலக்குமார்களின் மூலமாக கூலி, என்ன அமல் செய்கிறார்களோ மலக்குமார்கள் கூலி எழுதுவாங்க, அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்கி கொடுப்பாங்க. ஆனா நோன்புக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், என் அடியான் நோன்பு வச்சிருக்கிறான், எனவே கூலியை நானே கொடுக்கிறேன். ஹதீஸ்கள்ல வருகிறது, வ அன அஜ்ஸிஉ பிஹி, நானே கூலியை கொடுக்கிறேன். இன்னும் ஒரு ஹதீஸ்ல வருது, இந்த நோன்புக்கு நானே கூலியாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த நோன்புக்கு நானே கூலியாக இருக்கிறேன். அருமையானவர்களே, அது நோன்பு என்பது சாதாரணமான ஒரு இபாதத் இல்லை என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டினார். ஏன் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினா? ஏன் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான்? அந்த ஆயத்துகளிலே முடிக்கிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், ல அல்லக்கும் தத்தகுன், நீங்கள் அஞ்சுவதற்காக வேண்டி, நீங்கள் அல்லாஹுவை பயப்படுவதற்காக வேண்டி. பொதுவாக எல்லா இபாதத்துகளிலும் நடிக்க முடியும், எல்லா இபாதத்திலும் ஹரக்கத்து இருக்கிறது, செயல்முறை இருக்கிறது. தொழுகன்னு சொன்னா வருவாரு, தக்பீர் கட்டுவார். சும்மா ஒருத்தர் நிற்கிறார், அவரை பார்த்து நாம தொழுகையாளின்னு சொல்ல மாட்டோம். அவர் தொழுகிறாருங்க சொல்ல மாட்டோம். அது அந்த ஆள் நின்றுகிட்டு இருக்காருங்க, அவரை போய் பிடிங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா ஒருத்தர் தக்பீர் கட்டிட்டார், அவரை டச் பண்ண மாட்டோம். அப்ப அவர் தொழுகையில இருக்கிறார். அப்ப தொழுகை என்பது சில செயல்முறை இருக்கிறது, சில ஹரக்கத்துகள் இருக்கிறது. அரபியில ஹரக்கத்துன்னு சொன்னா செயல் வடிவம் சொல்லுவாங்க. அதே போல ஹஜ் என்பது அதிலே சில செயல்முறை இருக்கிறது. ஒருத்தர் சும்மா போய் மக்காவுக்கு போயிட்டு வந்தார், ஹஜ்ஜுக்கு போயிட்டாருன்னு சொல்லுவோமா? இல்ல, ஹஜ்ஜுக்கு போயிட்டாருன்னு சொல்ல மாட்டோம். மாறாக ஒரு ஊர் சுத்தி பார்க்க போனாருன்னு சொல்லுவோம்.
யார ஹஜ்ஜுக்கு போனாருன்னு சொல்லுவோம், யார் ஹஜ்ஜுடைய காலங்களிலே மார்க்கம் சொன்ன மாதிரி எஹ்ராம் தரித்த நிலையிலே ஒருத்தர் போறார், அங்க போய் ஹஜ்ஜினுடைய காரியங்களை செய்றார், அரஃபாவை முடிக்கிறார், மினாக்கு போறார், முஸ்தலிஃபா போறார், சைத்தானுக்கு கல் எறிகிறார், இத்தனை காரியங்கள் செஞ்சு குர்பானி கொடுத்து வெளியே வரும்போது இவரை ஹாஜின்னு சொல்லி நாம சொல்லுவோம். அருமையானவர்களே, அப்ப ஹஜ்ஜிலும் நடிக்க முடியாது, அங்கேயும் சில ஹரக்கத்துகள் செயல் வடிவம் இருக்குது. ஜக்காத் இருக்குது, உலமாக்கள் எழுதுறாங்க, ஜக்காத்திலும் நடிக்க முடியாது, ஜக்காத்தை ஒருத்தர் வெளிரங்கமா கொடுத்தாதான் ஜக்காத் கபூல் ஆகுன்றாங்க. சதக்கா இருக்கிறது இதர தன் இதர தர்மங்கள், இந்த தன்மை தர்மங்களே ஒருத்தர் மறைமுகமா கொடுக்கிறார், பிரச்சனை இல்லை. ஆனா ஜக்காத் எப்படி கொடுக்கணும்? கணக்கு போட்டு வெளிரங்கமாக ஒருத்தர் ஜக்காத்து கொடுத்தாதான் அந்த ஜக்காத்து கூடும் என்பதாக உலமாக்கள் சில உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க. ஆனா நோன்பு அப்படி அல்ல. நோன்பு ஒருத்தர் வைத்திருக்கிறார், வைக்காமல் இருக்கிறார், ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் தெரியாது. பாக்குறோமா இல்லையா? நோன்பு வைக்கிற ஆளை விட நோன்பு வைக்காத ஆள் நடிக்கிற நடிப்பு இருக்கிறதே, ஆங்குவாரு ஊங்குவாரு. ஆனா பார்த்தா ஓரமா போய் பத்த வச்சு ஊதிக்கிட்டு இருப்பார், ஓரமா போய் அவருடைய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அருமையானவரே, நோன்புடைய மாதங்கள்ல நோன்பு வைக்காம எத்தனையோ நபர்கள் பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப நோன்புல அல்லாஹ் ஹரக்கத்தை வைக்கல, அல்லாஹ் அங்க அல்லாஹினுடைய பயத்தை வச்சிருக்கிறான். ஒருத்தர் மறைமுகமா இருக்கிறார், வீட்டுல இருக்கிறார், கடுமையான தண்ணி தாகம், நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, வீட்டுல குளிர், ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் இருக்குது, எடுத்து நினைச்சா குடிக்க முடியுமா? குடிக்க முடியாதா? குடிக்க முடியும். ஆனா இவருடைய நப்சு சொல்லுது, ஏன் பசியை விடவும் அல்லாஹ் பெரியவன், ஏன் தாகத்தை விடவும் அல்லாஹ் பெரியவன், எனவே அல்லாஹினுடைய பயத்தின் காரணமாக நான் தண்ணி குடிக்கல, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி தாகித்திருக்கிறேன், நான் அல்லாஹ்விற்காக வேண்டி பசித்திருக்கிறேன். அதனாலதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பு என்பது சாதாரணமான இபாதத் இல்லப்பா, நீ நோன்பு வச்சனா உன்னுடைய அல்லாஹினுடைய பயம் கூடும் சொல்லி காட்டுறான். அல்லாஹினுடைய பயம் கூடும், அல்லாஹினுடைய அச்சம் கூடும். இன்னொரு ஹதீஸை கூட உதாரணம் சொல்லலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை பார்த்து சொன்னாங்க, வாலிபர்களே, நீங்க உங்களால மகர் கொடுக்க சக்தி முடிஞ்சதுன்னு சொன்னா, சக்தி இருந்ததுன்னா நீங்க நிக்கா செய்யுங்க. மகர் கொடுக்க சக்தி இருக்குதா நிக்கா செய்யுங்க, இல்லையா சக்தி இல்லையா நீங்க என்ன செய்யுங்க, ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், நோன்பு வைங்கன்னு சொன்னாங்க. சரி, நோன்பு வைங்கன்னு சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபஇன்னஹு லஹு விஜா, இந்த நோன்பு இருக்குது இது கேடயமாக அமையும் சொன்னாங்க. எதுக்குங்க கேடயம்? வாலிபர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், அந்நிய பெண்ணை பார்த்தரலாம், அந்நிய பெண்ணை பார்த்து தவறா நினைச்சிடலாம், உள்ளத்துல சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கும், தவறான எண்ணங்கள், பாவ சிந்தனைகள். இந்த பாவத்துல இருந்து உன்னை எது கேடயமா காப்பாத்தும்னா நோன்பு காப்பாத்தும். அப்ப சக்தி இல்லைன்னா நீ நோன்பு வச்சு உன்னை காப்பாத்திக்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அதைத்தான் அல்லாஹ் அந்த ஆயத்துல முடிக்கிற போது சொல்லி காட்டுகிறான், லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பு என்பது சாதாரணமான இபாதத் இல்லை, நீங்க நோன்பு வச்சீங்கன்னா அல்லாஹ்வினுடைய அச்சம் கூடிக்கொண்டே இருக்கும், அல்லாஹ்வினுடைய பயம் கூடிக்கொண்டே இருக்கும். ஏன்? அல்லாஹ்வினுடைய பயம் யாருக்கு இருக்குதோ அவர் தான் உண்மையான முறையிலே அல்லாஹ்விடத்திலே நோன்பு வைப்பார், சரியான முறையிலே நோன்பு வைப்பார்னு சொன்னாங்க. அல்லாஹ்வினுடைய பயம் இல்லை, அவர் என்ன செய்வார்? தாகம் அடிக்குதுன்னு தண்ணி குடிச்சிருவார், பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டுருவார். அருமையானவர்களே, ஆக நோன்பு என்பது அது அல்லாஹ்வினுடைய அச்சத்தை கூடும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லி காட்டுறான். சரிங்க, நோன்பு எப்படி வைக்கணும்? வெறுமனே நாம மாத்திரம் பசித்திருப்பது மாத்திரம் நோன்பல்ல, உடல் பசித்திருக்கிறது இது மாத்திரம் நோன்பல்ல. உலமாக்கள் நோன்பினுடைய ஒழுக்கங்களை குறித்து எழுதுறாங்க. நோன்பது எப்படி இருக்கணும்னு சொன்னா ஒரு மனிதனுடைய நாக்கும் நோன்புல இருக்கணும்னு சொன்னாங்க. நாக்கும் நோன்புல இருக்கணும். நாம யோசிக்கலாம், அஜர்த்து நாக்கு நோன்புல தானே இருக்குது, நோன்பு வச்சு தாகம் ஏற்படுது, நாக்கு வறண்டு போகுது, தண்ணியே இல்லாம ஆகுது, அதற்கு பேரு நோன்பல்ல. உண்மையான நோன்பு நாக்கினுடைய நோன்பு என்ன? யாரை பத்தியும் புறம் பேசாம இருக்கிறது நாக்கினுடைய நோன்பு, பொய் சொல்லாம இருக்கிறது நாக்கினுடைய நோன்பு, கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறது நாக்கினுடைய நோன்பு, அடுத்தவர்களை பத்தி கோல் சொல்லாமல் இருக்கிறது இது நாக்கினுடைய நோன்புன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறத்தை குறித்து கடுமையா எச்சரித்தாங்க. இன்னைக்கு நோன்பு வச்சும் நாம பயப்படுறதில்லை, சர்வசாதாரணமா புறம் பேசுகிறோம். ரெண்டு பெண்கள் ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த ரெண்டு பெண்களையும் அழைச்சிட்டு வாங்க. அந்த பெண்களிடத்துல ஒரு கொட்ரா கொடுக்கப்பட்டது, அதுல வாந்தி எடுக்க சொன்னாங்க. ஒரு பெண் வாந்தி எடுத்தா அவளுடைய உடலிலிருந்து வயிற்றிலிருந்து இறைச்சி துண்டு வந்து விழுந்தது. பெருமானார் சொன்னாங்க, இந்த பெண்மணி அடுத்தவர்களை பத்தி பேசி தன்னை அந்த பெண்ணினுடைய இறைச்சியை சாப்பிட்டு இருக்கிறார், அந்த பெண்ணினுடைய மாமிசத்தை சாப்பிட்டு இருக்கிறார். அருமையானவர்களே, அப்ப நாக்கு தாகித்து தான் இருக்குது, ஆனா புறம் பேசுறதுனாலே அவர் இறைச்சியை சாப்பிட்டுறார், புறம் பேசுறதுனாலே அவர் நோன்பை முறிச்சுக்கிறார் என்பதாக உலமாக்கள் எழுதுறாங்க. இன்னும் சில உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க, புறம் என்பது எந்த அளவுக்கு ஆபத்தான பாவம்னு சொன்னா வெளிரங்கத்தை நோன்பு முறியாத மாதிரி இருந்தாலும் ஆனா அந்த ரங்கத்திலே அந்த ஆளுடைய நோன்பு ஃபசாதாச்சுன்னு எழுதிடுறாங்க, அந்த ஆளினுடைய நோன்பு முறிஞ்சு போயிருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸை சொல்லி காட்டினாங்க, யார் புறம் பேசுறாரோ அது விபச்சாரத்தோடு பெரியதுப்பான்னு சொன்னாங்க. விபச்சாரத்தோடு பெரியதுப்பா. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லா புறத்தை போய் விபச்சாரத்தோடு சொல்றீங்களே, இது எப்படி விபச்சாரத்தோடு பெரிதாகும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் விபச்சாரம் செஞ்சுட்டான், அல்லாஹ்விடத்துல பாவம் செஞ்சுட்டான், ஆனா தௌபா செஞ்சுட்டா அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிச்சிடறான். விபச்சாரம் ஜினா செஞ்சுட்டான், தௌபா செய்யறான், அல்லாஹ் நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன், நான் பாவம் செஞ்சுட்டேன், அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறான், அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிச்சிடறான். ஆனா புறம் இருக்கிறது, அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சாலும் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. யாரை பத்தி புறம் பேசினா, எந்த ஆளை பத்தி புறம் பேசினானோ அவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப சொல்லுங்க, சஹாபாக்களிடத்துல கேட்டாங்க, விபச்சாரம் பெரிய பாவமா இல்ல புறம் பேசுறது பெரிய பாவமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரோ சொல்லலாம் புறம் பேசுறதுதான் பெரிய பாவம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அப்ப நோன்பு இருக்கிறோம், உடல் மாத்திரம் பசித்திருப்பதற்கு பேர் நோன்பல்ல, ஒரு மனிதனுடைய நாக்கு அதுவும் நோன்பில் திளைத்திருக்க வேண்டும் என்பதாக சொன்னார்.
அடுத்து சொல்லி காட்டினாங்க, ஒரு மனிதனுடைய கையும் நோன்பில் திளைத்திருக்க வேண்டும். கை தவறான காரியங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வட்டியை வாங்குவதை விட்டு, லஞ்சம் வாங்குவதை விட்டு, அடுத்தவர்களுடைய மோசடி செய்வதை விட்டு, வியாபாரத்திலே சில மோசடிகள் செய்வதை விட்டு கை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது கைக்கான நோன்பு என்பதாக சொன்னார். ஒரு மனிதனுடைய கால் பாதுகாத்து இருக்க வேண்டும். கால் நோன்புல இருந்துச்சுன்னா அந்த மனிதர் சரியான முறையில் நோன்பு வச்சிருந்தார்னா அவருடைய கால் பள்ளிக்கு கூட்டு வந்துடும். இல்ல நோன்பு வச்சுக்கிட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனையோ பேர், எத்தனையோ வாலிபர்கள் சினிமா பார்க்கக்கூடிய வாலிபர்களும் இருக்கிறார். அப்ப நோன்பு வச்சிருக்கிறார், அவருடைய காலும் நோன்பாக இருப்பதற்கு என்ன அர்த்தம்? கால் பள்ளிக்கு பாங்கு சொல்றாங்க, வக்துக்கு பள்ளிக்கு வந்துருவார். இல்ல அப்படின்னு சொன்னா ஒரு பத்து நாள் பள்ளிக்கு வருவார், மிச்ச நேரங்கள்ல பள்ளியில ஆளே இருக்க மாட்டார். அருமையானவர்களே, அப்ப காலும் நோன்பு இருக்கணும். உடல் உறுப்புகள்ல அவருடைய காலும் நோன்பு இருப்பதற்கான அடையாளம் என்ன? பள்ளியில பாங்கு சொன்னா அவருடைய கால் பள்ளிக்கு இழுத்துட்டு வந்துடும். தராவிக்கு சொல்லப்பட்ட தராவினுடைய நேரத்திலே என்னதான் வியாபார டைட்டா இருந்தாலும், வியாபார நெருக்கடியா இருந்தாலும் தராவின் நேரத்துல கடையை சாத்திட்டு பள்ளிக்கு வந்துருவார். இல்ல ரமதானுடைய காலங்கள்ல அவருடைய நோன்பு சரியில்லை, அவர் ரமதானுடைய காலங்களிலும் கடையில தான் உட்கார்ந்திருப்பார், தராவி தொழ மாட்டார், திலாவத்திற்கால். ஆக காலினுடைய நன் நோன்புனா என்ன? ஒரு மனிதர் பாங்கு சொல்லப்படுகிற போது அவர் நோன்பு வச்சிருந்தா அவருடைய காலை அவர் பள்ளிக்கு இழுத்துட்டு வந்துடும். இது காலினுடைய நோன்பு என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அதே போல காதுக்கும் நோன்பு இருக்கிறது. காதினுடைய நோன்பு என்ன? எதெல்லாம் அல்லாஹ் பேசுவதை தடுத்திருக்கிறானோ, எதெல்லாம் அல்லாஹ் பேசுவதை கேட்பதை தடுத்திருக்கிறானோ அது காதினுடைய காதும் தடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னான். காதுக்கும் தடுக்கப்பட்டிருக்கிறது. புறம் பேசுறது அல்லாஹ் தடுத்திருக்கிறான், புறத்தை கேட்பதையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இவர் சொல்றார், நான் புறம் பேசலைங்க, ஆனா புறம் பேசக்கூடிய ஆட்கள்ல நின்று இவரும் ஒரு ஆளா நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆக அவர் எப்படி நன்மை இழந்துறாரோ நோன்பினுடைய நன்மையே இவரும் நோன்பினுடைய நன்மை இழந்துறார் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அப்ப காது இருக்கிறதே அதுவும் நோன்பிலே திளைத்திருக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. கடைசியாக சொன்னாங்க, உள்ளமும் ஒரு மனிதன் உள்ள உள்ளமும் அது நோன்பு வைக்க வேண்டும் சொன்னாங்க. உள்ளம் எப்படி நோன்பு வைக்கிறது? இந்த ஒரு மாதத்திலேயாவது உலகத்தினுடைய சிந்தனை இல்லாம அல்லாஹினுடைய சிந்தனையோடு இருந்தா அது உள்ளத்தினுடைய நோன்புன்னு சொன்னாங்க. உலகத்தினுடைய சிந்தனை இல்லாமனா என்னங்க? ஒரு மனிதர் எப்பயும் போல வியாபாரம் செய்றார், ஆனா வியாபாரத்தில் கொஞ்சம் முன்பின் செய்றார், கொஞ்சம் முன்பின், ரொம்ப ரிஸ்க் எடுக்காம ரமலானுடைய காலங்கள்ல ஒரு சாதாரணமான ஒரு வியாபாரியா இருக்கிறார். ரொம்ப போட்டு அவரை வருத்திக்காம வியாபாரத்துல சாதாரணமான வியாபாரி அல்லாஹ் என்ன கொடுக்கிறானோ அது அவருக்கு பரக்கத்தை கொடுக்கிறான். சாதாரணமான வியாபாரம் தான் செய்றார், ஆனா அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான். அந்த நேரத்துல உள்ளத்தை போட்டு துன்யா துன்யான்னு உலகத்துல அவர் போட்டு மூழ்கிக்காம, ஆக இது இருக்கிறது, இது உள்ளத்தின் நோன்புன்னு சொன்னாங்க. பேராசைப்படுறது நோன்பினுடைய காலங்களிலும் உள்ளம் இருக்கிறது, அது துன்யாவின் பக்கம் ஆசையோடு இருக்கிறது, இது உள்ளத்தினுடைய நோன்பு, உள்ளம் இருக்கிறது அது இழந்துருச்சுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆக உள்ளம் இருக்கிறது அதுவும் நோன்பு வைக்கணும்னு சொன்னாங்க. இது உலமாக்கல் நோன்பினுடைய ஒழுக்கங்கள் என்பதாக எழுதினாங்க. ஆக நோன்பு இருக்கிறதே அது ஒரு மனிதனுக்கு இரையச்சத்தை கொடுக்கணும் என்பதாக சொன்னாங்க.
இறையச்சத்தை கொடுக்கணும், அல்லாஹினுடைய பயத்தை கொடுக்கணும். அல்லாஹினுடைய பயத்தை கொடுத்தா அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பு. அல்லாஹினுடைய பயமும் வரல, அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொன்னான். அல்லாஹ் குர்ஆன்ல தொழுகையை குறித்து சொல்றான், தொழுகையை குறித்து சொல்றான். தொழுகை என்ன செய்யுது? இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான காரியங்கள், வெறுக்கத்தகுந்த செயல்கள்ல இருந்து தொழுகை தடுக்குதுன்னு சொன்னான். ஆக ஹஜ், ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார், என்ன மாற்றம் ஏற்படணும்? அவருடைய வாழ்க்கையே மாறி போகணும். அதனால தாங்க ஹாஜின்னு சொல்றாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரார், வாழ்க்கை மாறி போச்சு. அவருடைய வாழ்க்கையில ஹஜ்ஜுக்கு முன்னால வட்டி வாங்கிட்டு இருந்தார், ஹஜ்ஜுக்கு முன்னால எல்லா பாவமும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனா எப்போ ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாரோ எல்லா பாவத்தையும் விட்டுட்டார், எல்லா பாவத்தையும் விட்டுட்டார். அப்ப ஹஜ்ஜு கபூலானதுக்கான அடையாளம் என்ன? வாழ்க்கை மாறணும். தொழுகை கபூலானதுக்கான அடையாளம் என்ன? பாவங்கள் விடணும். இப்ப நோன்பு கபூலானதுக்கான அடையாளம் என்ன? அவருடைய வாழ்க்கையில அல்லாஹினுடைய பயம் வரணும்னு சொன்னாங்க. அல்லாஹினுடைய பயம் வந்துருச்சு, இவருடைய இவருடைய நோன்பு கபூலாயிருச்சுன்னு சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இதெல்லாம் நோன்பினுடைய ஒழுக்கங்கள். வரக்கூடிய மாதம் சாதாரணமான மாதம் அல்ல, இது இபாதத்திற்கான ஒரு சீசன். எவ்வளவு பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒரு வியாபாரி ஒரு வியாபார சீசன்ல தன்னை எவ்வளவு பயன்படுத்துறார். தீபாவளி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே யார்கிட்டெல்லாம் சரக்கு லிங்க் பண்றது யோசிக்க ஆரம்பிச்சிடுறார். எங்கெல்லாம் சரக்கு வாங்கி எங்கெல்லாம் கம்மியா கிடைக்கும் வாங்கி போடுறார். இப்போ தயாரிப்பு செய்யறார். கடையில ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா சேர்த்துறார். நோன்புலையும் ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா சேர்த்தலாம், தப்பு இல்லை. நாம இபாதத்தை செய்வ செய்வதற்காக வேண்டி, இபாதத் அமல் செய்வதற்காக வேண்டி கடையில ஒரு ஆளை வைக்கிறார். எப்படி தீபாவளி பொங்கலுக்கு கடையில ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா சேர்த்து அதனுடைய வியாபாரம் செய்கிறாரோ அது போல நோன்புடைய மாதத்துல சொல்ல வருகிற விஷயம் இதுதான். அவருடைய போஜை கொஞ்சம் குறைச்சிக்கிறது, சிரமத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பள்ளியில நேரத்தை கழிக்கிறது. அருமையானவர்களே, இதுதான் உலமாக்கள் சொல்லித் தரக்கூடிய ஒழுக்கங்களா இருக்கிறது. ஆக சாதாரணமான மாதம் இல்லை, இது இபாதத்துக்கான மாதம். வரக்கூடிய ரமலானை நல்ல முறையிலே அடைந்து நல்ல முறையிலே நோன்பு வைத்து இபாதத் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்து அருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.